ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ தான் வந்து இருக்க போகுது. Direct Interview தான். 13ஆம் தேதி வந்து உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஆலோசகர் லெவலில் வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 43,000 ரூபாய் வந்து உங்களுக்கான பர் மந்த் சேலரி வந்து வரும். ஸோ இதில் 50 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது ஆவின் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆலோசகர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து என்னைக்கு நடக்குதுன்னா 13 பிப்ரவரி அன்னைக்கு வந்து உங்களுக்கு காலையில் 11 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூ டைமில் வந்து உங்களோட அசல் ஆவணங்கள், உங்களோட ஜெராக்ஸ் காப்பி இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். உங்களோட பயோடேட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. இது எல்லாம் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது ஓட்டுநர் உரிமம் இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். அது எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் டேரெக்டாக வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா 13 பிப்ரவரி என்னைக்கு உங்களுக்கு நடக்குது. எந்த அட்ரஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருச்சிராப்பள்ளி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றிய வளாகத்தில் தான் வந்து உங்களுக்கான நேரடி தேர்வு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இளநிலை கால்நடை மருத்துவ பட்ட படிப்பு தான். அதாவது பேச்சுலர் டிகிரியில் வந்து வெட்டினரி சயின்ஸ் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கால்நடை மருத்துவ கவுன்சில் வந்து நீங்கள் பதிவு சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும். அதாவது நீங்கள் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து சொந்தமாக வந்து இருசக்கர வாகனமும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓட்டுநர் உரிமமுமே வந்து இருக்கணும். வயது வரும்போது 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பற்றி உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மருத்துவ ஆலோசகர் லெவலில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரி வந்து உங்களுக்கு 43,000 ரூபாய் வந்து பர் மந்த்துக்கு வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து 13ஆம் தேதி போய் நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். உங்களோட அசல் ஆவணங்கள், ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.